வணக்கம் நண்பர்களே. ரோட்டோர மசாலா கடை. இத்தனை நாளாக நம்ம போகும்போது விலை கொஞ்சம் கூடவே இருக்கும். ஆனால் இப்போ இன்றைக்கி போய் கேட்டால் மிளகோட விலை ரொம்ப குறைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் வந்து வரத்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. விவசாயி கிட்ட இருந்து டைரெக்டாக கொள்முதல் செஞ்சால் இல்லை டைரெக்டாக வாங்கினோம்னா ரொம்ப கம்மி விலைக்கே வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இந்த அக்கா கிட்ட ஆல்ரெடி வாங்கியிருக்கோம். திரும்ப இப்போ வாங்கலான்னு போனோம். நல்லா ஒரு குவாலிட்டியான ஐட்டம் தான் வந்து இவங்க வச்சுருந்தாங்க, மசாலா ஐட்டம் எல்லாமே. இன்றைக்கி போய் நம்ம கேட்டோம்னா மிளகு எவ்வளோக்கா கிலோ அப்படின்னு சொல்லி கேட்டோம். 550லேருந்து 600 ரூபா தான்ப்பா விற்கிது, நல்ல குவாலிட்டியான மிளகை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் 600 ரூபாய்க்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. என்னக்கா இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு மிளகு கிடைக்குதா அப்படின்னு கேட்டோம். ஆமாப்பா, இந்த இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னே 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரையும் விற்றுருக்கேன். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் வரத்து அதிகரிச்சிருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் கம்மியான விலைக்கே வந்து கொடுக்குறோம்பா அப்படின்னு வந்து சொன்னாங்க. நம்ம இந்த அளவுக்கு கம்மி ரேட்டு கிடைக்கும்போது நம்ம விட்டுருவோமா, நம்மளும் வாங்கணும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 பொருளை வந்து இவங்க 1800 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, மிளகு 1 கிலோ, சீரகம் 1 கிலோ, கடுகு 1 கிலோ, வெந்தயம், அப்புறமா சோம்பு, இது எல்லாமே ஒரு ஒரு கிலோ வந்து கொடுக்குறாங்க. அது இல்லாமல் நம்ம தேவையான எக்ஸ்ட்ரா எதனா தேவைனாலையும் வாங்கிக்கலாம். இப்போ kollimalaiயிலன்னு பார்த்தீங்கன்னா வெளியேறுது நமக்கு மிளகு, பட்டை, அதுக்கப்புறமா பிரியாணி இலை, கிராம்பு, இது வந்து அதிகமாகவே வந்து விளைச்சல் இருக்குது நண்பர்களே. அதனால் வந்து கம்மி ரேட்டுக்கே கொடுக்குறாங்க. பட்டை அப்புறமா பிரியாணி இலை வந்து ஓரளவுக்கு கம்மி ரேட்டு தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த கிராம்பு மட்டும் 1500 ரூபாய் கிலோ சொல்கிறாங்க. 1500 ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தான். காரணம் என்னென்னா, இதில் வந்து ஆயில் எடுக்காத கிராம்பு தான் வந்து இவங்க கொடுக்குறாங்களாம். அது எப்படின்னா, 4 கிராம்பு போட்டு எதனா ஒரு சமையல் செய்கிறோம், 4 பீஸு போடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல 2 போட்டால் போதும், அந்த அளவுக்கு வந்து இது சுவையை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்மளும் வாங்கிட்டோம். என்னக்கா இந்த வருஷம் கம்மி இவ்வளோ கம்மியாக போகுதுன்னா, இல்லைப்பா இது ஒரு 2 மாதம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக வந்து விளைச்சல் இது அறுவடை முடிஞ்சிருச்சுன்னா ரேட்டு வந்து கூட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா இந்த சீசனில் வந்து kollimalaiயில் மிளகோட தரம் வந்து சூப்பராகவே இருக்குது நண்பர்களே. kollimalai மிளகை அடிச்சுக்கிறதுக்கு அளவே இல்லை. அந்த அளவுக்கு காரமும் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. சீரகம்லாம் வெளி மாநிலத்திலிருந்து தான் ஏற்றுமதி செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இவங்க விற்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு கரெக்டான ஒரு ரேட்டுக்கு தான் வந்து கொடுக்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இந்த அக்காவோட கடையோட நம்பர் வேணும்னாலே நான் வந்து வாங்கி கொடுக்குறேன். நீங்கள் பார்சல் முறையிலே வந்து கேட்டிங்கன்னா கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான ஒழுங்கான ஒரு ரேட்டுக்கு தான் வந்து வச்சு விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் kollimalaiயில். இவங்க வந்து மலை ஏறின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கடை தள்ளி 3வது கடை தான் இவங்களோட கடை வச்சுருக்காங்க இந்த அக்கா. மாமூலாக நம்ம இங்கே தான் வாங்குவோம் அவங்க கிட்ட போனாக்க. எனி டைம் வந்து கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த கடையில். ஹோல்சேல் கடைன்றதுனால நம்ம வந்து அவங்க கிட்ட பேசி வாங்கிக்கலாம். ஒரு 5-10 முன்ன பின்ன கூட வாங்கிக்கலாம். இதுதான் வந்து ஆயில் எடுக்காத கிராம்பு நண்பர்களே. எந்த அளவுக்கு இருக்க பாருங்கள். ரேட்டு வந்து கூட தான். 100 கிராமே வந்து பார்த்தீங்கன்னா 150லேருந்து 170 ரூபாய் வரைக்கும் விலை சொல்கிறாங்க.
இந்த மிளகு கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஐட்டம் வந்து மசாலா ஐட்டங்கள் வந்து அந்த அக்கா வந்து வச்சுருக்காங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் காட்டு வெங்காயம் 1 கிலோ சைஸில் வெங்காயத்தை நான் முதல் டைம் இப்போ தான் பார்க்குறேன் நண்பர்களே. பாருங்கள், இந்த வெங்காயத்தை வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா திஷ்டிக்காக கட்டுறதானா இது. சமைச்சு சாப்பிட முடியாதா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம். சமைச்செல்லாம் சாப்பிட முடியாதுப்பா அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதை விட பெரிய பெரிய சைஸ்லலாம் கூட கிடைக்குதான். இது வந்து மாசி பெரியசாமி கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தோம். அங்கே வந்து ஒரு கடையில் இதை வந்து வச்சுருந்தாங்க. இந்த சைஸில் வந்து வெங்காயத்தை நான் முதல் டைம் இப்போ தான் பார்க்குறேன். இந்த ஒரு ஒரு கிலோ 1.5 கிலோ சைஸ்லலாம் வந்து வெங்காயம் வச்சுருந்தாங்க அந்த கடையில். அவங்க வந்து இதை நமக்கு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா திஷ்டிக்காக மட்டும்தான் கட்ட முடியும், சமைச்செல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை விட பெரிய சைஸ்லலாம் கூட காட்டில் வெங்காயம் இருக்கான். இன்னும் எண்ணற்ற மூலிகைகள் அடங்கியது தானே kollimalai, அதனால் இருக்கலாம் நண்பர்களே. அதுக்கப்புறமா நம்ம நேராக போனது வந்து மிளகு பார்த்து முடிச்ச உடனே இந்த கிராம்பு செடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்ம தோட்டத்துக்கார விவசாயி காமிச்சாரு. பாருங்க எந்த அளவுக்கு வந்து மரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பூ வந்து நல்லாவே பூத்து வெளியே வந்திருக்கு. மிளகு இந்த கிராம்போட ரேட்டு ஏன் கூட விற்கிது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம். இங்கே தான் விளைச்சல் இருக்கு, கொஞ்சம் கம்மியாகவே கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டதுக்கு, இப்போ இவ்வளோ பூத்து இருக்குப்பா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி வீணாக போயிடும். அதாவது வந்து காய ஆரம்பிச்சிச்சுன்னா கீழே விழுந்துரும், அதை நம்ம பெருக்கி எடுக்க முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது விலை கூட தான் எனி டைம் இருக்கும் அப்படின்னு வந்து நமக்கு சொன்னாங்க. இந்த அளவுக்கு வந்து கிராம்போட விலை மட்டும் 1500 1700 வரைக்கும் விலை போகிறதுக்கு காரணம் வந்து இதுதான். ஆயில் எடுக்காத கிராம்பு நண்பர்களே, இப்போவும் சொல்லிடுறேன். ஆயில் எடுத்தது வந்து கம்மி ரேட்டு கூட கிடைக்கும். நமக்கு வந்து டைரெக்டாக பறித்து காமிச்சிருக்காரு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா மல்லிப்பூ மலர்ந்து வர்ற மாதிரி தான் இது மலர்ந்து வருது. அதுக்கப்புறமா இதை கீழே நல்லா தார்பால் விரிச்சிட்டு அவங்க ஆட்டி விட்டாங்கன்னா கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட்